ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது மிகவும் முக்கியமான பாடல். இந்த பாடல் அபிராமி அந்தாதியில் வர 20வது பாடல். இந்த பாடல் வீடு வாசல் மற்றும் செல்வம் செழிக்க வேணும்னு வேண்டி அபிராமி அன்னையிடம் சொல்ல வேண்டிய பாடல். எல்லாருக்குமே சொந்த வீடு வாங்க வேணும்னு ஆசை இருக்கும். பலரோட கனவே வீடு தாங்க. எப்படியாவது ஒரு வீட்டை கட்டிட மாட்டோமான்னு ஏக்கம் பலரோட மனசுல நீங்காம இருக்கும். அப்படி சொந்த வீடு யோகம் வாய்க்க அபிராமி அந்தாதி பாடல் தினமும் உச்சரித்து வாங்க. இந்த அற்புதமான பாடல் பற்றிய தகவலை தான் இப்போ பார்க்க போறோம். இப்போ பாடல் பார்க்கலாங்களா? உரைகின்ற நின் திருக்கோயிலில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ, கஞ்சமோ எந்தன் நெஞ்சமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்களையே. இந்த பாடலோட பொருள், பேரருளின் நிறைவான நித்திய மங்களையே, நீ உரைகின்ற ஆலயம் உன் பதியான சிவபெருமானின் ஒரு பக்கமோ, அல்லது உன் புகழை எப்போதும் முழங்குகின்ற நான்கு வேதங்களின் மூலமோ, அல்லது அவற்றின் திருமுடிகளாகிய உபநிடதங்களோ, அமுதம் பொழிந்து திகழும் வெண்மையான சந்திரனோ, வெள்ளை தாமரையோ, அடியேனின் உள்ளமோ, அல்லது பொங்கி எழும் அலைகளை கொண்ட கடலோ, இவற்றில் எதுவோ என்று அபிராமி பட்டர் அன்னையிடம் வேண்டுகிறார். இந்த பாடலை பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்கள்ல பாராயணம் செய்து நீங்க சிறந்த பலன்களை பெறலாம். அனைத்து பிரச்சனைக்குமே கடவுளிடம் ஒரு வழி நிச்சயம் இருக்கும். வீடு கட்டுவதற்கும் நல்ல காலம் வர வேணும் இல்லைங்களா? நினைச்ச மாத்திரத்துல எல்லாரும் சுலபமா வீடு கட்ட முடியறதில்ல. எல்லாத்துக்குமே ஒரு யோகம் வரணும். வீடு கட்டுவதில் இருக்கிற தடைகள் நீங்கி இந்த பாடலை உச்சரிக்கணும். அபிராமி அந்தாதியில இருக்கிற மொத்த 100 பாடல்களும் ஒவ்வொரு பாடலும் நல்ல பலனை தரக்கூடியது. மிக சக்தி வாய்ந்த பாடல் எல்லாமே. உங்க பிரச்சனை நீங்கணும், அதுல இருந்து வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா தினமும் அபிராமி அந்தாதி சொல்லுங்க. வீடு கட்டுவதில் இருக்கிற எல்லா தடையும் தோஷங்களும் இப்பாடலை பாடுவதன் மூலம் நீங்கும். நிலம் வாங்கிய திட்டமிட்டு நினைச்சபடி நிலம் வாங்க முடியும். எத்தகைய தடைகள் இருந்தாலும் அபிராமி அந்தாதி பாடல் மூலம் நீங்கிவிட முடியும். உண்மையான பக்தி சிரத்தையுடன் முழு நம்பிக்கையுடன் அபிராமி அந்தாதில பாடி அனைவரும் பயன் பெறுங்கள். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.